சொல்றேன், உங்க மனம் சில கெட்ட எண்ணம் நிறைஞ்சிருந்தா நல்ல எண்ணங்களால் நீங்கள் நிறைப்பதன் மூலம் உள்ளே இருக்கிற கெட்ட எண்ணம் செயலிழந்து போவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. இது ஒண்ணுதான் மனிதன் தன்னை மாற்றி அமைப்பதற்கான வழி. இன்னொரு ஸ்டேஜ் இருக்கு. அவர் சொன்னது நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். அவருக்கு ஏதோ ஒரு ரகசியம் தெரிஞ்சதால அதை சொன்னாரு. ஆனா அந்த ரகசியத்தை எல்லாராலும் புரிஞ்சுக்க முடியாது. அது என்னங்கிறத மட்டும் நான் சொல்லிட்டு போறேன். புத்தர் வாழ்ந்தார் பாருங்க. புத்தர் அவர் எப்படின்னா எண்ணங்களற்ற நிலைன்னு ஒரு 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 பகுதிக்கு டிரான்ஸ்பர் பண்றாரு. நல்ல எண்ணம் கெட்ட எண்ணம்னு இல்ல, எப்போதுமே எண்ணங்களற்ற நிலைன்னு ஒண்ணுக்கு போகும்போது அவருக்கு கெட்ட எண்ணமும் கிடையாது, நல்ல எண்ணமும் கிடையாது. புரியுதா? அந்த ஸ்டேஜ் ஈஸியா ரீச் பண்ண முடியாது. அவர் சொன்னது பொய்ன்னு நான் சொல்லல, அது வேற ஸ்டேஜ். அது அதை எல்லாராலும் ரீச் பண்ண முடியாது. அது எண்ணங்களற்ற நிலை, டோட்டலா எண்ணமே இல்லாம பிளாங்கா இருக்கிறது, அப்படியே பிளாங்கா இருக்கிறது, அது ரொம்ப கஷ்டம். ஆனா